இந்த ஜென்ம சனியில் இருக்கக்கூடிய தன்மையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். இந்த விரயம் என்று சொல்லக்கூடிய இடத்துல 12ஆம் இடத்துல ராகு பகவான், சுப வாழ்க்கை என்று சொல்கிறோம். நம்மளும் தேவையில்லாத விஷயங்கள், இந்த இல்லீகல் விஷயங்கள் தயவு செய்து மறைமுகிறது, மறைமுக வருமானத்தை இதெல்லாம் தயவு செய்து போட்டுருங்க. இந்த ஷேர் மார்க்கெட்டு விஷயம் தயவு செய்து கையை தொடாது. நம்மளை கண்காணிக்கிறதுக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார். நேரடி பார்வை, ஒரு 10 பேர் போலீஸ் இருக்கிற மாதிரி அர்த்தம். இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் நம்ம. செவ்வாய் வேற இல்லை, காவல் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, பாதுகாப்பு பணியில் 10 பேர் நம்மளை ரவுண்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். தவறான பாதையோ தவறான வார்த்தையோ எந்த காரணம் கொண்டும் விமர்சனம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தகராமல் இருக்கிறது ரொம்ப நன்மையை தரும் மீனராசி. வேலை அமைப்பு நன்றாக இருக்கும். வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும் சுவாமி. மீனராசியை பொறுத்த வரைக்கும் வெளியூர் பயணங்கள் இந்த மாதம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். வேலையெல்லாம் எந்த குறையும் இருக்காது சுவாமி. விமர்சனத்தை நிறுத்தி கொள்ளுங்கள், அவ்வளோதான் ஒரே வார்த்தை. எனது அன்புள்ளம் கொண்ட மீனராசி நேயர்களே, மீனராசிக்கு எவ்வாறு இருக்க போகுது இந்த ஆகஸ்ட் மாதம்? 1/8/2025 முதல் 31/8/2025 வரைக்கும் கூடுதல் அனுகூலம் என்றே சொல்லுவோம். ஒரே வார்த்தை, முதல்ல நல்லதை சொல்லி ஆரம்பிப்போம். 4ஆம் இடத்துல குரு, நம்ம ராசிநாதன் 4ஆம் இடத்துல அமர்ந்திருந்தாலும் அவருடைய பார்வை 10ஆம் இடத்துல பதியுது. அதே நேரத்தில் சுக்கிரனுடைய இடப்பெயர்ச்சி, அவருடைய பெயர்ச்சியும் சேர்ந்து இருப்பதால் இது வரைக்கும் வேலை தான் கிடைச்சிருக்கு. அதுக்கு வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி போஸ்டிங் கிடைக்க தேவையில்லை நம்மளுக்கு. உயர்ந்த போஸ்டிங் 3 என்பது 2ஆம் இடம் என்று சொன்னால் அது 3ஆம் அதிபதி யாரானா அவர் தான் சுக்கிரன். அடுத்த கட்ட நடவடிக்கை அவரோடு சேர்ந்து சப்போர்ட் பண்ணி நம்மளுக்கான எலிஜிபிள், நம்மளுக்கான அடையாளத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகுது. புதனோட சேரக்கூடிய புதன், குருவோட சேரக்கூடிய சுக்கிரன் எல்லாமே ஒருமைப்படுத்தி பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில் எதை எதை இழந்துட்டோமோ அதை திருப்பி பெறப்போகிறோம். என்னென்ன இழந்துட்டு இருக்கோமோ, நம்ம கல்வி சார்ந்த விஷயத்தில் இழந்துட்டோமோ அதை திருப்பி பெறலாம். அறிவு சார்ந்த விஷயத்தில், உடல் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் சரி பெறுகிறதுக்கான அமைப்புகளாக இந்த மாதத்தில் கிரகங்கள் அமர்ந்திருக்குது. சூரியன் 5ஆம் இடத்துல இருக்கிறார், அதுவே ஒரு பெரிய ஃபேவர். இப்பொழுது இந்த 17 தேதிக்கு அப்புறம் 17, அதாவது எப்படி சொல்கிறதுனா அவர் சொந்த வீட்டில் ஆட்சி பெறுகின்ற காலம். சூரியனுடைய ஆட்சி பெறுப்பதே பெரிய மகத்துவத்தை தரும். ஐயா 6ஆம் இடத்தில் இருந்தாலும் வேலை சார்ந்த விஷயங்கள், உடல் சின்ன பிணியை தரும், நான் இல்லைன்னே சொல்ல. பகையாக இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் இப்பொழுது நட்பாக பாராட்டக்கூடிய தன்மை இல்லை, அவங்க மூலயமா நாம் வளர்ச்சியை காணக்கூடிய தன்மை. 6 ஆட்சி பெற்றாலே உங்கள் வாழ்க்கை தரத்தில் வேலை வாய்ப்பு முதலில் உறுதிப்படுத்தும். இந்த ஜென்ம சனியில் இருக்கக்கூடிய தன்மையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். இந்த விரயம் என்று சொல்லக்கூடிய இடத்துல 12ஆம் இடத்துல ராகு பகவான், சுப வாழ்க்கை என்று சொல்கிறோம். நம்மளும் தேவையில்லாத விஷயங்கள், இந்த இல்லீகல் விஷயங்கள் தயவு செய்து மறைமுகிறது, மறைமுக வருமானத்தை இதெல்லாம் தயவு செய்து போட்டுருங்க. இந்த ஷேர் மார்க்கெட்டு விஷயம் தயவு செய்து கையை தொடாது.
நம்மளை கண்காணிக்கிறதுக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார். நேரடி பார்வை, ஒரு 10 பேர் போலீஸ் இருக்கிற மாதிரி அர்த்தம். இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் நம்ம. செவ்வாய் வேறல்ல, காவல் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, பாதுகாப்பு பணியில் 10 பேர் நம்மளை ரவுண்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். தவறான பாதையோ தவறான வார்த்தையோ எந்த காரணம் கொண்டும் விமர்சனம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தகராமல் இருக்கிறது ரொம்ப நன்மையை தரும் மீனராசி. வேலை அமைப்பு நன்றாக இருக்கும். வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும் சுவாமி. மீனராசியை பொறுத்த வரைக்கும் வெளியூர் பயணங்கள் இந்த மாதம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். வேலையெல்லாம் எந்த குறையும் இருக்காது சுவாமி. விமர்சனத்தை நிறுத்தி கொள்ளுங்கள், அவ்வளோதான் ஒரே வார்த்தை. அடுத்தவரை பற்றி நாம் தேவையில்லாமல் பேசுறது, விமர்சனம் பண்ணுறது, இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடாமல் இருப்பது நன்மையை தரும். சூரியன் ஆட்சி பெறுவது, வேலைக்கு இழந்தவருக்கு வேலை வாய்ப்பு தருவது. அரசாங்க வேலையை இழந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு தேடி தரத்துக்கான அமைப்புகள். இல்லைங்க எக்ஸாம் எழுதியிருக்கேன் பாஸ் பண்ணிவிட பாஸ் பண்ணிவிடுவேன். கல்வியில் பெரிய முன்னேற்றம் தருகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்குது சுவாமி, அதை தெரிஞ்சுக்கணும். பிள்ளைகள் ஆதாயமாக கண்டிப்பாக ஆதாயம் பெறதான் போகிறீங்க. ஒரு 22 தேதிக்கு அப்புறம் பிள்ளைகளால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஐயா மீனராசிக்கார பிள்ளைங்கள் எதுவுமே சோறு போட மாட்டேன்றாங்க சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை ஆதாயத்தை பெறுவது. வீட்டை விட்டு காலி பண்ண முடியாமல் இருந்தால் அதை வீடு காலி பண்ணுறதுக்கான அமைப்புகள் எல்லாமே சாதகமாக அமையுது. 1 by 1 1 by 1 உங்களுக்கு பாதகத்தை விட்டு விலகத்துக்கான காலம் எல்லாமே சாதகமான அமைப்பாக இந்த மாதம் இருக்க போகுது. தேர்வுகளில் எழுதினா வெற்றி பெறும் என்று சொல்கிறோமில்ல, அதெல்லாம் எல்லாமே வெற்றி கிடைக்கும். புதிய முயற்சி ஈடுபட போகிறோம். வேலையில் புதிய முயற்சி ஈடுபட்டு பிஸ்னஸில் நான் பெருசாக சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே அப்படி தான் உண்டு. ஏழரை சனி காலத்தில் என்னை கேட்டால் எந்த பிஸ்னஸும் பண்ணாதன்னு சொல்லுவேன். ஆனால் செய்கின்ற வேலையை விரிவுபடுத்துன்னு தான் சொல்லுவேன். ஏற்கனவே கற்று வச்சிருந்த வேலையை விரிவுபடுத்து, அவர் சொல்கிறதான அமைப்பே தான். புதிய தொழிலை தொடங்காத இருக்கிற வேலையை நீங்கள் விரிவுபடுத்துங்க. இதுக்கு கம்யூனிகேஷன் போடுங்க. எனக்கு தெரிஞ்சது ஜோதிடம். இதுக்கு நான் 4 பேர்கிட்ட 4 ஸ்டுடியோ கொடுக்குறது, இல்லை சேனலை கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்களை நாம் என்ன விரிவுபடுத்தணுமோ அதை விரிவுபடுத்துங்க. உங்களுக்கு தெரிந்த வேலையை மீனராசிக்காரங்க என்ன புதிய முயற்சிகள் இல்லாமல் செய்யாத வேலையை தொட்டாலும் கெட்டான் என்று சொல்லுவாங்க. செய்ய தெரியாத வேலையை நாம் செய்யக்கூடாது. அப்படி செஞ்சுட்டா அதில் வெற்றி பெறணும். ஒரு முறை தான் வெற்றி பெற முடியும், அடுத்த முறை தோல்வி ஆகிடும். ஏன்னா நம்மளை பார்த்து கொண்டிருப்பாங்க. ஏற்கனவே செய்து பழக்கப்படுத்தி நாம் வச்சுருந்தா அந்த வேலையில் நீங்கள் துரிதமாக செயல்படுத்துங்க. எதையும் கண்மூடிக்கொண்டே எந்த பொருள் எங்கே இருக்குது ஏது இருக்குதுன்னு எல்லாமே உங்களுக்கு தெரியும். அந்த இடத்த நாம் ரீச் பண்ணிடலாம். அதனால தான் செய்கின்ற வேலையில் விடாமல் இருப்பது நன்மை, சரியாத வேலையை தொடுவது என்பது தன்மை இல்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது. ஏன்னா 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதால உங்களுக்கு வெளியூர் பயணங்கள்லாம் இப்போ அதிகரிக்க ஆரம்பிச்சிட்ருக்கும். வெளியே போயே தீரணும், வேகத்தை கொடுக்கும், வேகமாக செயல்படணும். 2ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல சம்பந்தப்பட்டாலே உடனுக்குடன் வேலை வாய்ப்பு, வெளியூர் பயணங்கள், அதனால் வெளியூர் ஆட்கள் மூலியமாக ஆதாயத்தை பெறுவது, இதை மாதிரி விஷயங்கள் தைரியம் தன்னம்பிக்கையெல்லாம் அதிகரிக்கும். வாகனங்களை வாங்குறது, புதிய கனரக வாகனங்களை வாங்குறது, இதை மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
ரிப்பேரும் ஆயிருக்கும், திருப்பி தூக்கி போடுவோம், திருப்பி புதுசாக ரெடி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ச்சியாக வந்த வண்ணம் காணப்படும். கணவன் மனைவி உறவில் சற்று கலங்கள்லாம் இருக்கும். அந்த தேவையில்லாத விஷயத்தை அவங்ககிட்ட பேசுறது நன்மை, இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. தேவையில்லாமல் கோவப்படுறது 2 நிமிஷம் 5 நிமிஷம் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுங்க. முருகனுடைய நாமத்தை எந்த நேரமும் ஜெபித்து கொண்டு ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, இந்த ஞாபகத்தை வச்சுக்கோ தயவு செய்து. இல்லையா உறக்க பேசுங்க. இந்த வீரவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அந்த முருகனுடைய நாமத்தை மீனராசிகாரங்க சொல்ல சொல்ல உயர்ந்த இடத்துக்கு எடுத்து செல்வார். இரண்டாம் அதிபதி அவர் தான் நம்மளுக்கு. தயவு செய்து புரிஞ்சணும். வேற யாருக்கும் அந்த பாக்கியம் எல்லாம் கிடையாது. 2 குடையவனும் அவரே, 9 குடையவரும் அவரே. செவ்வாய் தான் 2 குடையவரும் 9 குடையவரும் வரத்தால் எதையும் செய்து வெற்றி பெறுகின்ற வாய்ப்பு வாழ்க்கையில் நாம் என்ன தேர்ந்தெடுக்கிறோமோ, லக்ஷ்மி கடாட்சம் வேணுமா 9ஆம் அதிபதி பிடிச்சிங்க, குலதெய்வ அருள் 5ஆம் அதிபதியை பிடிச்சிங்க, சந்திரன் காளி தேவி வழிபடுங்க. இதான், வேற ஒன்றுமே கிடையாது. உங்கள் குலதெய்வ அருள் கிட்டக்கூடிய காலம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யாருன்னு முதல்ச்சி பார்க்க போகிறீங்க. வெளி வட்டாரத்தில் நீங்கள் பேரும் புகழும் வாங்கிறதுக்கான அமைப்பு, இப்போ ஊர் பயணமெல்லாம் சுத்தத்துக்கான காலமெல்லாம் ஏற்படும். மீனராசிக்காரங்க இனிமேல் ரவுண்ட்ஸில் இருந்தது இருந்தபடியே இருப்பாங்க. அதாவது எப்படி சொல்கிறதுனா, ஒரே ட்ராவலிங், அடுத்தவருடைய பொறுப்பு, தலைமை பொறுப்பு, திருமணத்தை நடத்துறது, அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்தும் இந்த மாதம் முழுவதும் காணப்படும். ஒரே ஒரு பிஸி, உடல் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள், ரைட் ஹேண்ட் ஆல்டர், இந்த ஷோல்டர்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். உடல் சார்ந்த பிரச்சனை அது என்ன பஞ்சாகிற மாதிரியே சாமி பிடிச்சிங்கிற மாதிரி இந்த கேஸு சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருக்கும் மீனராசிக்காரங்க. கேஸு ப்ராப்ளம் இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இரவு நேர பயணம், இரவு நேர தூக்கம் என்பது இன்மை இல்லாமல் போட்டும். இந்த மாதம் ஒரு 15 தேதிக்கு அப்புறம், அதுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு நிலைமையெல்லாம் மாறும் சாமி. உடம்பை பார்த்துங்க. வயது மூப்பில் இருக்கிறவங்களுக்கு உடல் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு கொடுக்கும். இளமை பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் பண்ணிடணும், திருமணம் ஆகலை, இதுதான் எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த மங்களகாரகன் 7ஆம் இடத்துல இருந்து பார்க்கும்போதே மங்களகரமான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. வாழ்க்கையில் நாம் என்னென்ன இழந்துட்டோமோ அதை திருப்பி மீட்டெடுக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குதோ அதெல்லாம் தேர்ந்தெடுக்க போகிறீங்க. நல்லது மட்டுமே நடக்க போகுது. முதல்ல நாம் தெரிஞ்சுக்க போகிறோம், நல்லது மட்டுமே நம்மளுக்கு நடக்கும் என்ற எண்ணம் முதல்ல வந்துட்டாவே நம்மளுக்கு நல்லதான் நடக்கும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க அந்த முருகப்பெருமான் திருத்தணிகை சென்று வர, உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட அந்த முருகப்பெருமானை சென்று அந்த வள்ளி தெய்வ யானை சுப்பிரமணிய சுவாமியை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட திருமண பாக்கியம், வேலை வாய்ப்பு, குழந்தை பேர் எல்லாமே, ஒரு வேலை கிடைக்கல உனக்கு தொந்தரவாகுதுன்னா திருத்தணிக்கு போயிட்டு வாங்க, இல்லை திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அனைத்தும் அந்த முருகனையே சேரும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.